ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் உங்கள் பிரபா பேசுகிறேன் நான். ஸோ இன்றைக்கி சப்ஸ்கிரைபரோட ரியல் லைஃப் இன்சிடென்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க ஒரு சின்ன பொண்ணு, ஆக்சுவலாக நியூ இயர் அன்னைக்கு ஒரு கேக்கு கொடுக்கலாம் அப்படின்னு போயிருக்காங்க. ஸோ அந்த கேக்கு கொடுத்த அன்னைக்கு என்ன சம்பவம் நடந்துச்சு, ஸோ அடுத்தடுத்து இவங்க அந்த 2 நாள் என்ன ஃபேஸ் பண்ணாங்க, ஸோ அதை தான் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வளவலன்னு பேசி நான் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ டேரெக்டாக நம்ம வீடியோவில் போகலாம் வாங்க. சப்ஸ்கிரைபருக்கு என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்ப்போம். பட் இது சின்ன ஸ்டோரி தான். பட் ஒரு சின்ன பொண்ணுங்க நடக்கும்போது அது கொஞ்சம் ஹாரராக இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளுக்கே நடக்கும்போது கொஞ்சம் திகிலாக தான் இருக்கும். ஸோ அப்படி அவங்க என்ன ஃபேஸ் பண்ணாங்க அதை தான் நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். லெட்ஸ் வாங்க வீடியோவில் போகலாம் கைஸ். ஸோ இதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லெட்ஸ் வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இவங்க கிறிஸ்டின் ஃபேமிலி. ஸோ கிறிஸ்டின் பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். நியூ இயர் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து அவங்க கேக் வெட்டுறது வந்து ஷேர் பண்ணி செலிப்ரேட் பண்ணிப்பாங்க. ஸோ இது ஒரு சில பேரோட வழக்கம், நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க. ஸோ அப்படி 12:45 அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கேக் இவங்க வந்து வெளியில் கொடுக்குற டைமு. ஸோ அப்படி கேக்கு கொடுக்க போகலான்னு வெளியில் போயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கிராஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா போயிருக்காங்க. ஆக்சுவலாக நான் அக்கான்னு மென்ஷன் பண்ணிங்கன்னா அவங்க ஆன்ட்டின்னு மென்ஷன் பண்ணாங்க. ஸோ ஒரு அக்கா போயிருக்காங்க, இப்படி சாரி கட்டின்னு நல்லா போயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அந்த அக்காட்ட கேக் கொடுப்போம் அப்படின்றதுக்காக அவங்கள வந்து பின்னாடியே கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. ஸோ கூப்பிட கூப்பிட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்காமல் வந்து போயிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் ஸ்டெப்ஸ் போயிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என்ன கூப்பிட கூட கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இந்த பொண்ணு பின்னாடியே அக்கா அக்கான்னு கூப்பிட்டு போயிட்டே இருந்திருக்கு. ஸோ ஒன்ஸ் அந்த வீடோட வெளிச்சம்லாம் தாண்டி அவங்க போகிறப்போ ஸோ இந்த பொண்ணுக்கு லைட்டாக பயம் வந்திருக்கு. ஓகே அவங்க தான் கண்டுக்க மாட்றாங்களா, அதனால நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இந்த பொண்ணு வந்து திரும்பி அவங்க வீட்டுக்கு நடந்து போயிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு திரும்பி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து ஒரு குரல் வந்திருக்கு, பாப்பா அப்படின்னு ஒரு குரல் வந்திருக்கு. ஸோ இவங்க வந்து யார் நம்மளை கூப்பிட்றாங்க, அந்த அக்கா குரலோ அப்படின்ட்டு இவங்களுக்கு வந்து அந்த டைமில் ஒரு சின்ன பயம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து இவங்க திரும்பி பார்க்கல. ஸோ கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ கூப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து ஓகே என்ன யாருன்னு திரும்பி பாப்பா அப்படின்னு பார்த்துருக்கு. திரும்பி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை அந்த இடத்துல. ஸோ இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அல்லு விட்டுருக்கு. ஸோ இது அவங்களே சொன்னது, இது எனக்கு ஜெர்க் ஆயிடுச்சு அந்த இடத்துல அல்லே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து குடு குடு குடுன்னு ஓடி வந்திருக்காங்க. ஸோ அவங்க வீட்டை பாட்டு. பட் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு அந்த குரல் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ பாப்பா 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்திருக்கு. ஸோ இவங்க வந்து பயத்தில் ஆகிறது வீட்டு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ வீட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யார்ட்டுமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கல ஆக்சுவலாக அவங்க. ஸோ தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. ஸோ வந்து அதுக்கடுத்து நார்மலாக வந்து அவங்க டேஸ் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அன்னைக்கு நைட்டு தூங்கியிருப்பாங்க இல்லையா? ஸோ அன்னைக்கு நைட் தூங்கும் போது இதே அக்கா அவங்க ட்ரீமில் வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூப்பிட்றது, இவங்களை ஃபாலோ பண்ணுறது அந்த மாதிரி ட்ரீமில் வந்திருக்கு.
ஸோ ஃபஸ்ட் டேனால அவங்க வந்து ஓகே நம்ம வந்து பயந்துருக்கோம், ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி எல்லாம் இலூஷன்ஸ் வருது, ட்ரீம் வருது அப்படின்ட்டு ப்ரே பண்ணிட்டு படுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்த 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக அவங்க குரல் வர்றதும், அவங்க ஃபேஸை வந்து அடிக்கடி அவங்க உருவத்தை அங்கேயும் இங்கேயும் பார்க்குறதும், ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. அந்த நேரில் மட்டும் இல்லைங்க, ட்ரீம்ஸ்லேயும் வந்து அவங்க அப்பப்போ அந்த பொண்ணை வந்து பார்த்து பாப்பா பாப்பா அப்படின்னு வந்து கூப்பிட்ற மாதிரி இவங்களுக்கு கனவு வந்திருக்கு. ஸோ இவங்க ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலி இல்லையா, ஸோ அதனால் வந்து எப்போவுமே ப்ரே பண்ணுற பழக்கம் இருக்குது. ஸோ ப்ரே பண்ணிட்டு நிம்மதியாக வந்து இந்த பொண்ணு வந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. பட் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல அந்த அக்கா, ஜஸ்ட் பாப்பா பாப்பா அப்படின்னு மட்டும் கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. பட் நாளடைவு போக போக இந்த பொண்ணு வந்து இந்த விஷயத்த மறந்துடுறாங்க. ஸோ அந்த ஒரு குரலும் வந்து ட்ரீம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்ட வர்றது கிடையாது இவங்களுக்கு. ஸோ இதை தான் வந்து நம்ம Subscriber மட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஒரு சின்ன பொண்ணு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு திகிலான சம்பவம் இது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் லைஃப்பில் நடந்திருக்கும். ஸோ அப்படி நடந்திருந்தால் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், நான் கொடுத்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஸோ இவ்வளோ தான் கைஸ் இன்னைக்கு சப்ஸ்கிரைபரோட இன்சிடென்ட். ஸோ சின்ன ஸ்டோரி தான், அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு வந்திருந்தேன் நான். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கோ உங்கள் ஃபேமிலிக்கோ நெய்பர்ஸுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோஸ்ட் இன்சிடென்ட்ஸ் நடந்திருந்தா, ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் கோஸ்ட்டை பார்த்துருந்தீங்க, இல்லைன்னா அந்த மாந்திரிகம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்ததா கண்டிப்பாக நான் என் நம்பர் கொடுக்குறேன், அதை ஷேர் பண்ணுங்கள். வாய்ஸ் எஸ்எம்எஸ்ஸாவோ இல்லைன்னா ஒரு டெக்ஸ்ட் மூலியமாகவோ எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை நான் வந்து வீடியோவாக மேக் பண்ணி நான் பண்ணுவேன் நான். ஸோ அடுத்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் வரல. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் தான் வந்தது. ஸோ வேறு ஒரு இன்சிடென்ட்டோட உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். இதோட விடைபெறுகிறேன். Bye guys. விடைபெறதுக்கு முன்னாடி சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படிதான் அப்போ தான் இப்படி ஒரு சேனல் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நானும் முடிஞ்ச வரை புது புது வீடியோஸாக போஸ்ட் பண்ணுறது நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், ஓகேங்களா? ஸோ பாய், எல்லாருக்கும் ஹாப்பி டே, நல்லா டேக் ரெஸ்ட்.